அன்பு நெஞ்சே வணக்கம். எங்களது Tamil Speech சேனலின் கதை சொல்லி பகுதிக்காக இன்று நான் சொல்ல இருக்கிற கதை காரல் மார்க்சும் தாணு ஆசாரியும். இது எழுதியவர் தமிழவன். இது என்ன காரல் மார்க்சும் தானு ஆசாரியும்னு நீங்கள் குழப்பிக்க வேண்டாம், அது கதையில் அதுக்கு விளக்கம் வருது. தமிழவனை பற்றி ஒரு சிறு அறிமுகம். கார்லோஸ் சபரிமுத்து என்னும் தமிழவன் தமிழ் பேராசிரியர். குமரி மாவட்டம் மணலிக்கரையில் பிறந்தவர். நவீன கோட்பாடுகளை தமிழில் அறிமுகப்படுத்தி எழுதியவர்களில் தமிழவனின் இடம் தனித்தது. இதுவரை 2 சிறுகதை தொகுப்புகளும் 5 நாவல்களும் வெளிவந்துள்ளன. இங்கே இன்று, படிகள், மேலும் வித்தியாசம், சிற்றேடு ஆகிய சிறு பத்திரிகைகளுடன் இணைந்து பணியாற்றியவர். இவருடைய எழுத்துகள் புதிய கோட்பாடுகளை புனை எழுத்தில் இணைக்கும் மாதிரிகள் எனலாம். அறிமுகம் போதும் என்று கருதுகிறேன். கதைக்கு வருவோம். கதை வந்து தன்மையில் தான் சொல்கிறார் ஆசிரியர். நாகர்கோவிலில் இவர் படிக்கும் பொழுது எப்போ கிராமத்துக்கு விடுமுறையில் வந்தாலும் இவர் போய் உட்கார இடம் எதுனாக்கா தானு ஆசாரியோட இரும்பு பற்றை தான். அந்த தானு ஆசாரி தான் அந்த பட்டறைக்கு சொந்தக்காரர், கொஞ்சம் வயசானவர் தான். ஆரம்பத்தில் இவருக்கு வந்து காரல் மார்க்ஸை பற்றி சொல்லிவிட்டு ஒரு படத்தை காட்டுறாங்க. அந்த படமும் அந்த தானு ஆசாரியும் ஒரே மாதிரி இருக்கும். அதனால தான் கதை தலைப்பு காரல் மார்க்ஸும் தானு ஆசாரியும். அதே மாதிரி அந்த தாடி, நல்லா கண்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஐஸு, அதாவது அந்த கண்கள், முகத்தில் ஜொலிக்கும் ஒரு வெளிச்சம், இதுதான் தானு ஆசாரி. அந்த தானு ஆசாரிக்கு இன்னொரு வித்தியாசமான குணம் என்னென்னா, அவர் வந்து நல்லா செஸ் விளையாடுவார். இவரும் கூடயும் விளையாடுவார். அவர் செஸ் விளையாடுறது இப்போ இப்படி அந்த தானு ஆசாரி மதிக்கிறது யாருன்னாக்கா தாம்சன்னு ஒரு வைத்தியர். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் வந்து தானாக பேசிக்கிட்டு ரோட்டில் நடந்து நடந்து போயிட்டே இருப்பார். எங்கேயும் நிற்க மாட்டார். ஏதோ ஒரு இடத்துல எங்கேயும் நின்று பேசவே மாட்டார், யார்ட்டையும் பேச மாட்டார். அவர் பாட்டுக்கு தனக்குள்ளே பேசிக்கிட்டு போயிட்டே இருப்பார். ஊர் வந்து அவரை ஒரு மனநிலை பிறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தானு ஆசாரி அப்படி சொல்ல மாட்டார். அவர் வந்து வைத்தியர் வந்து விஷயம் தெரிஞ்சவர் அப்படிம்பார் இவர்.
அவர் எப்படி விஷயம் தெரிஞ்சவர் நீங்கள் சொல்கிறீங்க அப்படி சொல்கிறப்ப டப்புன்னு சத்தம் போடாத அப்படின்னு நம்ம கடைக்கு வெளியில் போய் பார்ப்பார். வெளியே போய் பார்த்துட்டு வாயில் இருக்கிற வத்தலை துப்பிட்டு திருப்பி வருவார். அவர் வந்து ஒரு பெரிய மேதரா அவர் அப்படிம்பார். அப்புறம் எப்படி மேதைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அந்த செஸ் காயை காட்டி இது எங்கே போகணும்னு உனக்கு தெரியுமா? என்ன கேள்வி இது, செஸ்ஸு காய் எங்கே போகணும்னு தெரியுமான்னு கேட்டால், இந்த கேள்விக்கு நீ ஒன்றா பதில் சொல்ல முடியல, அவருக்கு பதில் தெரியும், அதனால தான் அவர் வந்து மேதை அப்படிம்பார் அவர். வைத்தியரில் வந்து உண்மையிலேயே புத்தி பதிலளிச்சு தான் ஊரில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் என்னடா இப்படி வந்து இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறப்ப, யாருக்கு தான் புத்தி பதிலளிக்கலை சொல்லு, ஒரே ஒருத்தன் யாராச்சும் ஒரு அடையாளம் காட்டு, புத்தி பதிலளிக்காத ஒருத்தன் இந்த ஊரில் அடையாளம் காட்டு அப்படின்ட்டு ஒரு வந்து வாதம் பண்ணுவார் தாணு ஆசாரி. அப்புறம் எப்பயுமே நான் வந்து ரொம்ப சாகசக்காரன்னு சொல்லுவேன். அதாவது கையில் ஒரு 5 ரூபா வச்சுக்கிட்டு மெட்ராஸ் வரைக்கும் போகிறான் ஒருத்தன். அவனும் நம்ம தாம்சன் வைத்தியரும் ஒன்று தான், ரெண்டு பேரும் தான் மேதை அப்படிம்பார். அவர் ஒரு வாதம் வைக்கிறாரு, அந்த வாதத்தை வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு நினச்சிக்குவான். அதாவது புத்தி பேதலிப்பு அப்படிங்கிறது ஒன்று, 5 ரூபா வச்சுக்கிட்டு மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்தான், அது பெரிய சாகசம் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் என்ன எந்த அர்த்தத்தில் சொல்கிறாரு அப்படின்ட்டு இவருக்கு தெரியாது. ஒருத்தர இவர் கிராமத்தில் போயிட்டுருக்கப்ப ஆத்தங்கரையில் அந்த வைத்தியரை பார்ப்பார். வைத்தியரை விட்ட எப்போ நாகர்கோயிலில் வந்த அப்படின்னு கேட்பார். அவர் வந்து புத்தி பேதலிக்கலை. அவர் பார்த்தோன்னே ஒரு பார்த்தா அந்த கேள்வி வருது, கேட்டால் நாகர்கோயிலில் இருக்காங்கன்னு தெரியுது அவருக்கு. எப்போ நாகர்கோயில் வந்தேன் பாரு, இப்போ தான் வந்தேன், ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவார் இவர். அதாவது அவர் வந்து தன்னோடு நிறைய பேசுகிறவர்கள் மற்றவங்கள்ட்ட அதிகம் பேச மாட்டாங்க போல இருக்குது அப்படின்னு எனக்கு இவருக்குள்ளே ஒரு நினப்பு வரும். மறுநாள் ஆசாரிகிட்ட சிஸ்டர் வரப்போ அவர் சொல்லுவார், அவர் நேற்று அவர்கிட்ட வைத்தியரை பார்த்தேன், வைத்தியர் வந்து எப்போ நீ வந்து ஊரில் வந்தேன்னு கேட்டார் அப்படின்னு சொன்னோன்னா, அந்த கேள்விக்கு நீ நினைக்கிறது அர்த்தம் இல்லையா, எப்போ நீ இருட்டிலேருந்து வெளிச்சத்துக்கு வந்தேன்னு தான் அர்த்தம். தானு ஆசாரி அதுக்கு புது விளக்கம் கொடுப்பார். இப்போ இவருக்கு வந்து தானு ஆசாரி மேலே சந்தேகம் வந்துடும். இவர் வந்து வைத்தியர் மேலே உள்ள அபிமானத்தில் அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் இவர் புதுசு புதுசாக அர்த்தம் கற்பித்து இவர் வந்து அவர் மேலே ஒரு மதிப்பை நம்மளுக்கு கூட்டுறாரு இவர் அப்படின்னு இவர் நினச்சிக்குவார். அப்புறமேல இவர் செஸ்ஸில் ஆடுறப்ப தான் இந்த பேச்சு நடக்கும். அது வந்து அவருக்கு வந்து எப்படி தப்பிக்கிறது நான் யோசிச்சுட்டு இருக்கப்ப அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக இருப்பார் ஆசாரியார். அவர் என்னென்னா எப்பயுமே ஆட்டத்தை ஜெயிக்கணுங்கிறது நோக்கமாக இருக்காது. என்ன சொல்லுவார்னா, எதிரின்னு ஒருத்தர் இருந்தால் தானே நம்ம வந்து தோற்கடிக்க முடியும்.
இந்த வார்த்தை எவ்வளோ பெரிய ஆழமான வார்த்தை பாருங்கள். எதிரின்னு ஒருத்தன் வேணும் நம்மளுக்கு. அப்புறமேல அவர் சொல்லுவார் அவர். அப்புறமேல இவர் வந்து படிப்பை முடிச்சுட்டு நாகர்கோவில் கல்லூரி படிப்பை வேலையை முடிச்சுட்டு கோயம்புத்தூரில் போயிட்டு சில ஆண்டுகள் ஓடி போயிடும். கிராமத்தில் இருந்த அப்பாவும் அம்மாவும் இவங்க கூட வந்துடுவாங்க. இவனுக்கு கல்யாணம் ஆகிடும். கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளையும் பிறந்துடும். பிள்ளையும் பிறந்தோடனே அப்போ அதுக்கப்புறம் அந்த தானு ஆசாரியும் சந்திக்கவே மாட்டான். திடீர்னு ஒரு நாள் கிராமத்தில் ஒரு சாவு நடந்து போயிடும். மரண செய்தி வந்தோடனே சரி இந்த கிராமத்துக்கு போக வேண்டிய இங்கே உறவுன்னு வச்சுங்களேன். போய் அந்த உறவுக்கு போகிறப்ப அங்கே போய் சேர்ந்த பிறகு தான் தானு ஆசாரி இறந்து போயிட்டார் அப்படிங்கிற செய்தி கிடைக்கும். அந்த செய்தியில் வந்து இவனுக்கு வந்து மனசு தாங்காது. ஏன்னா பல வருஷங்கள் தானு ஆசாரியோட பழகினவன், அவரை பற்றி நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ட்டு இப்படி செத்தாருன்னு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போ வைத்தியர் ஆத்தங்கரையில் நடந்து போயிட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் கேட்பார். அவர் ஒரு சாதாரணமாக இவர் பார்த்தோன்னே அவர் வழக்கம் போல் கேட்குற கேள்வி, நாகர்கோவில் எப்போ வந்த அப்படின்னு கேட்பார் அவர். உடனே இவன் சொல்லுவான், இப்போ நான் நாகர்கோவில் இல்லை, நான் கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கும் போயிட்டேன், எனக்கு கல்யாணம் ஆகிட்டு நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கேன் அப்படி சொல்லிவிட்டு, புள்ள இருக்கா அப்படின்னு கேட்பார் அவர். ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு. சரி நான் வர்றேன், இல்லை இந்த தானு ஆசாரியை பற்றி அப்படின்னு சொல்லணும்னு டப்புன்னு போனவர் திரும்பி நிற்பார். இந்த வைத்தியர் நின்றுட்டு, தானு ஆசாரியா நீ வந்து இந்த சைக்கிள் கடை ராமச்சந்திரன் இருக்கான்ல, அவன் பையனுக்கு தான் அவனை வந்து தெரியும், நீ போய் அவன்கிட்ட போய் கேளு அப்படின்ட்டு போயிடுவார் வைத்தியர். போனோடனே மறுநாள் அந்த சாவுக்கு வந்தவன் மறுநாள் அங்கே தங்குற மாதிரி வரும். அந்த சைக்கிள் கடையை தேடி இவன் போவான். போய் ராமச்சந்திரனோட பையன் தான் இருப்பான். அவனுக்கு ஒரு 15 வயசு இருக்குன்னு வச்சுங்களேன். இவரை பார்த்தோன்னே பார்த்துட்டு மரியாதை கொடுப்பான். மரியாதை கொடுத்துட்டு ஒரு டீக்கெல்லாம் சொல்லி அனுப்புவான். அனுப்புகிறப்பயே கேட்பார் இவர், தானு ஆசாரிக்கு என்ன ஆச்சு, எப்படி செத்தார் அவர் அப்படின்னு கேட்குறப்ப, ஆசாரி நல்லா தான் இருந்தார், அவர் பையன் வந்து ஊரை விட்டு ஓடி போயிட்டான். அவன் ஊரை விட்டு ஓடினது வந்து இவருக்கு வந்து மனசு தாங்கலை, புலம்பிக்கிட்டே இருந்தார். அந்த துக்கத்துலேயே அவர் செத்து போயிட்டார் அப்படிம்பா அவன். ஏன்னா இவன் சந்தேகம் வரும், இப்போ ஆசாரி அதிகமான ஆள் கிடையாது, இதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் கலங்குற ஆளே கிடையாது அவர், இதுக்கு போய் இப்படி எப்படி அவர் செத்தார் அப்படின்ட்டு. அதாவது ஆசாரியை பற்றி இவனுக்குள்ளே ஒரு கணிப்பு இருக்குல்ல, அந்த கணிப்பை வந்து ஒரு பொய்யாக்குற மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு அவன் விட்டு கொடுக்க மாட்டார் ஆசாரியை. அவன்கிட்ட வந்து திருப்பி கேட்பார், எப்படி அவர் செத்தார் அப்படின்னு கேட்குறப்ப, உங்களுக்கு என்ன வேறு என்ன தெரியும் அவரை அப்படின்னு கேட்குறப்ப கேட்பான் அவன் கேட்பான் இவரை, ஒன்றும் இல்லையா, அவர் சாதாரணமாக எப்பயுமே பையன் சம்பாதிக்கலை, வேலைக்கு போகலன்னு கவலைப்பட மாட்டார் அவர். அதே மாதிரி ஆளுக்கு போய் அவன் வந்து ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்கிறதுனால இவர் செத்து போயிட்டாங்கிறத எப்படி எப்படி நம்புற மாதிரி இருக்குது அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் இல்லைங்க, ஊரை விட்டு ஓடினவன் சும்மா இல்லை, திருட ஆரம்பிச்சிட்டான்.
திருட ஆரம்பித்தோன்னா அந்த திருட்டு கேஸில் அவன் மாட்டிட்டானோன்னா போலீஸ்காரங்க வீடு விசாரிச்சுக்கிட்டு வீட்டை விசாரிச்சுக்கிட்டு ஆசாரிக்கிட்டே வந்துட்டாங்க. ஆசாரிட்ட வந்து ஆசாரி வந்து தன்னை விட்டுட்டு போயிட்டான் அவன், இப்போ இவங்க வீட்டுக்கு வர்றதில்லை அவன் போலீஸுக்கு புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார். அந்த துக்கத்திலேயே என்ன பண்ணார், இவருக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. உடம்பு சரியில்லாம போன பையன் திருடன் ஆகிட்டானே அப்படிங்கிற வருத்தத்தில் அவர் வந்து மனசை உடஞ்சி போய் வைத்தியர் கொடுத்த மாத்திரைலாம் சாப்பிடாம கிட்டத்தட்ட அது வந்து தற்கொலை மாதிரி தான் அது செத்து போயிட்டார் அவர் அப்படிம்பாங்க. அதை கேட்க கேட்க இவங்க மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கடைசியாக ஒரே ஒரு கேள்வியா, ஆசாரி கடைசி வரைக்கும் செஸ் விளையாடினாரா அப்படின்னு கேட்பான் அவன். இல்லை இல்லை, பையன் காணாமல் போயிட்டான் அப்படின்னு உடனே அவர் வந்து செஸ் விளையாட நிறுத்திட்டார் அப்படிமா. சரின்னு இவர் அங்கேருந்து கிளம்பி வந்துடுவார். அவ்வளோதான் கதை. நன்றி, வணக்கம்.